ஹாய், ஒரு சண்டே குட்டி விலாக் பார்க்கலாமா? சண்டே குட்டி விலாக் இப்போ தான் என்னால் அப்லோட் பண்ண முடிஞ்சிச்சு. கொஞ்சம் பிஸி ஆகிட்டேன், அதனால தான். என் சிஸ்டர் வீட்டுக்கு வந்து காலையிலே போயாச்சு. அக்கா வீட்டில் நிறைய மாங்காய் காய்ச்சிருந்ததா, ஸோ பறிச்சுட்டு போகலான்னு சொல்லிட்டு காலையில் அக்கா வீட்டுக்கு போயிட்டோம். கூடவே நிறைய கருவேப்பிலை செடி இருந்ததுங்க, அதுலேயே ரெண்டு சுட்டாச்சு. ரொம்ப நாள் ஆச்சுங்க சண்டே மேரேஜ் ஃபங்க்ஷன்லாம் வந்து அட்டன் பண்ணி. அப்படி மேரேஜ் ஃபங்க்ஷன் வரதா தான் வீக் டேஸில் வரும், என்னால் அட்டன் பண்ண முடியாது. இந்த வாட்டி தான் சண்டே ஃபங்க்ஷன் வந்திருக்குது. இது வந்து ரொம்ப முக்கியமான ரிலேஷனுடைய மேரேஜ் ஃபங்க்ஷனாக, அதனால் நானே ஹபியும் கிளம்பிட்டோம். காலையில் பிரேக்ஃபாஸ்ட் எதுவுமே சமைக்கலைங்க, ஏன்னா டேரெக்டாக கல்யாணத்துலேயே போய் ஒரு புடி பிடிச்சிடலான்னு சொல்லி நாங்கள் அங்கே போயிட்டோம்.
இன்னைக்கு ஒரு
நல்ல தலை வாழை இலையில mutton biryani, chicken sixty five, sweet, செம்ம சாப்பாடாக இருந்தது.
அம் அம்.
பொதுவாக இந்த மாதிரி ஃபங்க்ஷன் டைமில் இந்த மாதிரி எத்தனை பேர் அனுபவிச்சிருக்கீங்க மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் இந்த பெண்களுக்கு சுதந்திரமே கிடைக்கலங்க. மேரேஜ் முன்னாடியும் சரி, ஆஃப்டர் மேரேஜுமே சரி, பல கேள்விகள் இந்த மக்களிடையே இருக்குதுங்க. மேரேஜ் ஆகலைன்னா ஏன் ஆகலை, மேரேஜ் முடிஞ்சிருச்சுன்னா இன்னும் குழந்தை இல்லையா கேட்குறது, ஏதோ வீட்டில் விசேஷம் இல்லையான்னு கேட்குறது, வீட்டில் இருக்கும்போது லோன்லியாக இருப்போம், சரி இப்படி உறவினர்களை பார்க்கலான்னு சொல்லிட்டு வந்தால் அப்போ தான் குத்தி கேள்வி கேட்குறது. இப்படி பெண்களுக்கு பெண்களே எதிரியாக இருந்தால் எப்போங்க சுதந்திரம் கிடைக்கும்? கொஞ்சமாவது வழி விடுங்க, நிம்மதியாக வாழ விடுங்க. காலையில் ஃபங்க்ஷன் வரும்போது என்ன வெயில், நெருப்பு குகைக்குள்ளே இருக்கிறோமோ அப்படின்னு ஒரு நிமிஷத்தில் யோசிச்சுட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திடீர்னு காற்று மழை, செம்மையாக சில்லுன்னு கிளைமேட் சூப்பராக ஆயிடுச்சு. ஈவினிங் மேலே வந்து எக்ஸிபிஷன் போயிருந்தோம். லாஸ்ட் வீக் போக முடியாமல் இருந்துச்சுல, அந்த எக்ஸிபிஷன் போயிட்டு வந்தேன். அதனுடைய ஃபுல் வீடியோ நான் கண்டிப்பாக அப்லோட் பண்ணுறேன். அப்புறம் கொஞ்சம் வீட்டுக்கு தேவையான காய்கறிலாம் வாங்கிட்டு கொஞ்சம் கம்மியான காசுக்கு பூலாம் விற்றுது, அதுவும் வாங்கிட்டு மசாலா பூரி சாப்பிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு.